வணக்கம் நண்பர்களே. கேது திசை, கேது திசை எப்படி இருக்கும், கேது திசைக்கான பொது பலன் என்ன, கேது திசைக்கு ஜாதகர் என்ன மாதிரியான பலாபலன்களை அனுபவிப்பார், அது என்ன செய்யும், நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கேது திசை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது கேது திசைக்கான பொது பலன்கள் தான். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கும். ஆனால் பொதுவான விஷயங்கள் அப்படியே நடக்கும் அந்த கேது திசையில். கேது கொடியவன், கொடூரன், நயவஞ்சகன், கபடதாரி, ஞானக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய கேது பகவான் ஒரு மனிதனுக்கு தசை நடத்தினா எத்தனை வருஷம் நடத்தும்? ஏழு வருஷம் இந்த கேது தசை நடக்கும். ஏழு வருஷம் அந்த ஜாதகரோட வாழ்க்கையை புரட்டி போட்டுரும்னே சொல்லலாம். அதாவது இந்த கிமு கிபி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி கேது திசைக்கு முன்னால் கேது திசைக்கு பின்னால் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கேது திசை ஒரு மனிதனோட வாழ்க்கையில பல தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சிரிச்சு பேசி ஜாலியாக சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மனிதர்கள் கேது திசை வந்ததுக்கு அப்புறம் அப்படியே உல்டாவா மாறிடுவாங்க. இன்னும் சொல்ல சொல்ல போனா அந்த கேது திசை வரைக்கும் சாமி கும்பிடாதவங்க கூட இந்த கேது திசையில ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக வந்துடும். கேதுனாலே ஆன்மீக ஒரு சாமியார் கிரகம்னு சொல்லிட்டான். இந்த கேது திசை வந்துட்டாலே அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சாமியார் போல, ஒரு சன்னியாசி போல ஆகிடுவார்னு கூட சொல்லலாம். அதாவது கடவுள் பக்தி அதிகமாக வரும். குறிப்பாக ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக ஸ்தலங்கள், முக்கியமான கோயில்களுக்கு போகிறது, புண்ணிய நதியில நீராடுறது, இது மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் கடவுள், கோவில், குளம் இந்த நினைப்பாவே இந்த ஜாதகர் இருப்பார். பக்தி அளவுக்கு அதிகமாகவே வரும். அதே மாதிரி ஜோதிட ஈடுபாடும் ஜாதகருக்கு அதிகமாக வரும். ஒரு விரக்தியும் ஒரு கவலையும் ஒரு இனம் புரியாத கவலையும் ஒரு பயமும் இந்த கேது திசையில் இந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். குழப்பம் குழப்பத்தை ஏற்படுத்துவார் கேது. கேதுனாலே தடை, விரக்தி, தாமதம், குழப்பம், விரக்தி இதுதான். அந்த கேது திசை வந்துட்டாலே அந்த ஜாதகர் ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுவார். அந்த கேது திசை வந்துட்டாலே ஜாதகர் ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு பயப்பட ஆரம்பிச்சிருவாரு. உனக்கு இனம் புரியாத கவலை அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது கேது திசை நடந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்ற விஷயங்களை நல்லாவே தெரியும். புதுசா கேட்குறவங்களுக்கு வித்தியாசமா தெரியலாம். ஆனா கேது திசை நடந்து முடிஞ்சவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போறது சார் அப்படியே சொல்றாரு அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும். ஏன்னா கேது அப்படின்னாலே ஒரு சர்ப்ப கிரகம்.
கேது அப்படின்னாலே ஒரு விரக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம். என்னன்னா இது வாழ்க்கை, நம்ம என்னத்தை பெருசாக வாழ்ந்துட்ட போகிறோம், என்னத்தை பெருசாக வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, என்னடா இது வாழ்க்கைன்னு. அந்த கேது திசை நடக்கிறவங்க தான் அதிகமாக அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன இது வாழ்க்கைன்னு ஒரு சலிப்பு, ஒரு விரக்தி வந்துடும், ஒரு பற்று இல்லாத நிலையை கொடுத்துரும். அதுவும் குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் பற்று இல்லாமல் ஆன்மீகம், கோயில், குளம்னு சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. காவி வேஷ்டி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கோயில் கோயிலாக சுற்றுவாங்க, குளத்துக்கு கோயிலுக்கும் மாறி மாறி போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கேது திசையில் வந்து ஜோதிட ஈடுபாடும் அதிகமாக வரும் அந்த ஜாதகருக்கு. கேது திசை வந்துட்டாலே அந்த ஜாதகருக்கு தாடி வளர ஆரம்பிச்சிடும் ஆண் ஜாதகராக இருந்தால். கேது திசை வந்துட்டாலே குடும்ப வாழ்க்கையில குறிப்பாக ஆண்களுக்கு மனைவி வகையில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். பெண்களுக்கும் பாதிப்பு இருக்கும், ஆண்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும் இந்த கேது திசையினால. இந்த கேது திசையில சில பேருக்கு ஆயுள் பயம் வந்துடும். ஏது திசை வந்தாலும் கேது திசை மட்டும் வரக்கூடாதுன்னு ஜாதகம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. கொடுமையான திசை இந்த கேது திசை. இந்த கேது திசையில சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மன பிரம்மை, பித்து பிடிக்கிறது, மன பிரம்மை, வீணான பயம், இந்த பேய் பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கேது திசையில் தான் நடக்கும். மா மாந்திரிகம், தந்திரம், இந்த இந்த விஷயங்களெல்லாம் அந்த ஜாதகருக்கு ஈடுபாடு இந்த கேது திசையில வரும். இந்த கேது திசை பார்த்தீங்கன்னா ஒன்று ஆன்மீக ரீதியாக இருப்பாங்க, இல்லை மந்திரம் தந்திரம் இந்த மாதிரி தெரிவாங்க. இந்த கேது திசை வந்துட்டாலே ஒரு கவலை, ஒரு திருப்தி இல்லாத நிலை மனசுல இருந்துகிட்டே இருக்கும். எதுலையுமே ஒரு திருப்தி இருக்காது. எதையுமே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க தூங்குற நேரத்தில் கூட அவங்க மனசு தூங்காது இந்த கேது திசையில. யோசனை, கற்பனை அளவுக்கு அதிகமாக இருக்கும். மன ரீதியான பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக வரும். சரி சார், இவ்வளோ கெடுதல் செய்யுமே கேது நல்லதே செய்யாது அப்படின்னா இவ்வளவு கஷ்டத்தையும் பாதிப்பையும் கொடுத்து கடைசியை ஞானத்தை கொடுப்பார் கேது. அதனால தான் கேதுவை ஞானக்காரகன்னு சொல்கிறோம். ஞானத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. அவர்கிட்ட கொடுக்குறது நல்ல விஷயங்கள் வேறு எதுவும் கிடையாது இந்த ஞானத்தை தவிர. ஆனால் யாருமே வழங்க முடியாத ஞானத்தை, வாழ்க்கை பாடத்தை என்னன்னு அந்த ஜாதகருக்கு சொல்லிக் கொடுப்பாரு அந்த கேது பகவான். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்தால் என்னோட வாட்ஸ்அப்புக்கு ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோனில் கூப்பிட்டு பலன் சொல்லிடுவோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருப்புரம் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.